நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
மாநில மந்திரி பசாருக்கு அமைச்சர் பதவியா? எனக்கு எதுவும் தெரியாது, பிரதமர் அன்வார் கருத்து. இணைய மோசடியால் 3.18 பில்லியன் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது, இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் தியோ. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலை நிறுத்தக் கோரி அசிசி மேற்கொண்ட இரண்டாவது விண்ணப்பம் நிராகரிப்பு. ஃபாரஸ்ட் சிட்டியை ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் கீழ் வைக்க ஜொகூர் பரிந்துரை. தலை துண்டிக்கப்பட்டு ஆசிரியை இஸ்திகோமா கொலை, முன்னாள் காதலனுக்கு 7 நாட்கள் தடுப்பு காவல்.
அமைச்சரவையில் மாற்றம் நிகழவிருப்பதாகவும் மாநில மந்திரி பசாராக இருக்கும் ஒருவர் கூட்டரசு நிலையில் அமைச்சராக நியமிக்கப்படவிருப்பதாகவும் வெளிவந்திருக்கும் ஆருடங்களையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார்.
அமைச்சரவை மாற்றம் குறித்தோ அமைச்சர் நியமனம் குறித்தோ தனக்கு எதுவும் தெரியாது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் செய்தியாளர்களிடம் கூறினார். முன்னதாக நடப்பு மடானி அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படும் என்று PKR கட்சிக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ள நிலையில் அன்வார் அவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அமைச்சரவை மாற்றம் நிலையில் மீண்டும் ஒரு அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்று ஆருடங்கள் வெளியாகிய நிலையில் மலேசிய அரசியல் பரபரப்புக்கு உள்ளாகியிருக்கிறது. மேலும் PKR கட்சியை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் நீக்கப்படவிருப்பதாகவும் செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன.
கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை இணைய மோசடியால் 3.18 பில்லியன் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார்.
சுமார் 95,837 பேர் இணைய மோசடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருந்தும் இன்னும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் யாரும் புகார் அளிக்க முன் வருவதில்லை என்று அவர் தெரிவித்தார். இணைய குற்றத்தை துடைத்தொழித்து இணைய பயனர்களை பாதுகாக்கும் நடைமுறையை கொண்டு வர வேண்டும், இதுவே அவசியமாக விளங்குகிறது என்று நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் கோபிந்த் சிங் சொன்னார். இணைய குற்றங்களை தடுக்க நிலையான சட்டமும் கூட்டு ஒத்துழைப்பும் அவசியமாக தேவைப்படுகிறது. இதன் அடிப்படையில் மாற்றத்தினை கொண்டு வர முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலை நிறுத்த கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசிசி அபு நயீம் மேற்கொண்ட இரண்டாவது விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் நிராகரித்தது.
மலேசிய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துவது என்பது நாட்டின் ஜனநாயகத்தின் விவகாரத்தில் தலையீடு செய்வதாகும் என்று நீதித்துறையின் ஆணையர் ரோஸ் மாவா ரொசைன் கூறினார். இருந்தும் அசிசி அபு நயீம் இடைத்தேர்தலில் ஈடுபடலாம் என்று நீதிமன்றம் தெரிவித்தது. பர்சத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட விவகாரம் அசிசி அபு நயீமிற்கு நீதி கிடைக்கலாம். பர்சத்து கட்சி தொடர்புடைய வழக்கு விசாரணை எதிர்வரும் டிசம்பர் 18ஆம் தேதி நீதிமன்றத்தால் செவிமடுக்கப்படும். இந்நிலையில் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் திட்டமிட்டபடி எதிர்வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
ஃபாரஸ்ட் சிட்டியை ஜோஹர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் கீழ் வைப்பதற்கு ஜோஹர் மாநில அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது.
கடந்த 2016ஆம் ஆண்டு ஃபாரஸ்ட் சிட்டியை உருவாக்கும் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனால் சிறப்பு பொருளாதார சுற்றுலா சுகாதார மற்றும் நில அடிப்படையிலான மண்டலமாக உருவாக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த ஃபாரஸ்ட் சிட்டியில் கூடுதலாக சிறப்பு நிதியகமும் வணிக மனையும் அமைக்கப்பட்டது. இதனால் நிதியகத்தில் ஜொகூர் மாநிலமும் சிங்கப்பூர் நாடும் சிறந்த நிலையில் வர்த்தகத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும் என்று அவர் சொன்னார். ஃபாரஸ்ட் சிட்டியை ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் கீழ் வைத்தால் எதிர்காலத்தில் சிங்கப்பூர் நாட்டுடன் பல வர்த்தக முதலீட்டு நடவடிக்கைகள் எளிதாக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மலாக்கா புலாவ் சபாங் கம்போங் தஞ்சோங் ரீமாவில் தலை உட்பட இரு கைகளும் கால்களும் துண்டிக்கப்பட்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட பெண் ஆசிரியை இஸ்திகோமா முகமது ரோசியின் கொலை வழக்கு தொடர்பாக முன்னாள் காதலன் 7 நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இந்த வழக்கின் விசாரணைக்கு உதவும் வகையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கொலைக்கான தண்டனை சட்டம் பிரிவு 302 கீழ் விசாரணைக்கு உதவும் பொருட்டு 37 வயதுடைய அந்நபருக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை வரை தடுப்பு காவலில் வைக்கப்படும் உத்தரவை மேஜிஸ்ட்ரேட் தியோஷுயி பிறப்பித்தார். காவல்துறை அதிகாரிகளுடன் அந்நபர் இன்று காலை 8:30 மணியளவில் அலோர் காஜா மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். முன்னதாக சந்தேக நபரும் அவரது 36 வயது மனைவியும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் இன்று வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது மனைவி சம்பவத்துடன் தொடர்புடையவர் அல்ல என்று நிரூபிக்கப்பட்டதை அடுத்து இன்று நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். முன்னதாக கடந்த ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி ஜொஹூரில் காணாமல் போனதாக கூறப்பட்ட இஸ்திகோமா முகமது ரோட்ஸியின் சடலம் பூலா சுபாங்கில் உள்ள ஒரு கால்வாயில் வீசப்பட்டிருந்த குப்பை பையில் கண்டெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தினர். ஆகஸ்ட் 2ஆம் தேதி பெண்ணின் தாயிடம் மேற்கொள்ளப்பட்ட DNA சோதனையின் முடிவுகள் பாதிக்கப்பட்ட பெண்ணுடன் ஒத்துப்போவதை அடுத்து இறந்தது இஸ்திகோமா முகமது ரோசி உறுதி செய்யப்பட்டதாக அலோர் காஜா மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அஷாரி அபுசாமா தெரிவித்தார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.